அன்புமணி ராமதாஸ் பிற்போக்குத்தனமாக பேசுகிறார். மத்திய நிதிநிலை அறிக்கைகள் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டுள்ள நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிற்போக்குத்தனமாக பேசுகிறார். அவர்களுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டி உள்ளார்கள். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மயிலாடுதுறையில் பேட்டி. மயிலாடுதுறையில் இன்று சட்டமன்ற பொது கணக்கு குழு பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டது. பொதுக்கணக்கு குழு தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான செல்வ பெருந்தகை தலைமையில் குளம் சீரமைக்கப்படும் பணி, வீடு கட்டும் திட்டம் உள்ளிட்ட பணிகள் குறித்து நேரில் ஆய்வுகள் செய்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் செல்வ பெருந்தகை மற்றும் பொதுக்கணக்கு குழு உறுப்பினர்கள் பங்கேற்று பேசினர். கூட்டத்திற்கு பின் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெளியே செய்தியாளர்களை சந்தித்த திரு செல்வ பெருந்தகை, இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாவது தமிழ்நாட்டிலிருந்து பாஜக கூட்டணிக்கு அளித்திருந்தால் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படாது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசிய பேச்சுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்தார். அவர் பேசும்போது பிற்போக்குவாதிகள் அப்படித்தான் பேசுவார்கள். இருபத்தி ஐந்து எம்பிக்கள் கொடுக்கவில்லை என்றால் தமிழ்நாடு அப்படித்தான் புறக்கணிக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பிய அவர், இது என்ன பேச்சு, பொது வாழ்க்கையில் இருப்பவர் பேசும் பேச்சா இது என்று அன்புமணி ராமதாசுக்கு தனது கண்டனத்தை தெரிவித்தார். தமிழ்நாடு மக்கள் இதையெல்லாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்களுக்கு ஜனநாயக ரீதியாக தண்டனை கொடுத்துள்ளார்கள். ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நோட்டாவுக்கு கீழே டெபாசிட் வழங்காத அளவிற்கு மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்று தெரிவித்தார். இது மாநிலத்திற்கான நிதிநிலை அறிக்கையோ தென்பகுதி, வடபகுதி, கிழக்கு பகுதிக்கான நிதிநிலை அறிக்கை இல்லை, இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை. தமிழ்நாடு முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. பாஜக தலைவர் உண்மைக்கு புறம்பான தகவல்களை தெரிவிக்கிறார். முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தபோது உதய் மின் திட்டத்தில் சேரவில்லை. இதில் சேர்ந்தால் தமிழ்நாட்டில் உரிமைகள் பறிக்கப்படும், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானது என்று அம்மையர் ஜெயலலிதா தெரிவித்தார்கள். ஆனால் அவர் இறந்த பிறகு ஏன் கையெழுத்து விட்டார்கள்? அதுதான் மின் கட்டண உயர்விற்கு காரணம். இருந்தாலும் அதனை ரத்து செய்ய நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம் என்று தெரிவித்தார்.
இருபத்தஞ்சு எம்பியாவது கொடுத்திருந்தா நம்ம மாநிலத்தோட பெயரும் இதில் லிஸ்ட்டில் வந்துருக்குன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
அது பிற்போக்குவாதிகள் அப்படி தான் பேசுவாங்க. இருபத்தஞ்சு எம்பி கொடுக்கலன்னா தமிழ் மாநிலம் வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுமா? அது என்ன பேச்சு? அது பொது வாழ்க்கையில் இருக்கிற பேசுகிற பேச்சு அது? தமிழ்நாடு மக்கள் இதெல்லாம் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவர்களுக்கு ஜனநாயக ரீதியாக தண்டனை கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ஒரு இடமும் கிடையாது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலும் நோட்டாக்கு கீழே தான் உங்களுக்கு வாக்கு டெபாசிட் வாங்க மாட்டீங்கன்னு மக்கள் தீர்ப்பளிப்பாங்க.
மின்சார
இந்த நிதிநிலை அறிக்கை என்பது மாநிலத்துக்கான நிதிநிலை அறிக்கையோ ஒரு தென்பகுதி, வடபகுதி, கிழக்கு பகுதி, மேற்கு பகுதிக்கான தேர்தல் அறிக்கை இல்லை. இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை. இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் மட்டுமான நிதிநிலை அறிக்கை இல்லை. இது தமிழ்நாடு முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி பாஜக தலைவர் வந்து உண்மைக்கு புறம்பான பல செய்திகளை வந்து சொல்கிறார். நாங்கள் இவ்வளோ கொடுத்தோம், அவங்க அவ்வளோ கொடுத்தாங்கன்னு. ஒரு ஒரு திட்டமும் காங்கிரஸ் பேரியக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியிலே ரெண்டாயிரத்தி நாலு முதல் ஒம்பது வரை பொற்கால ஆட்சியாக செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் தகவல் அறியுமை உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம், உணவு உரிமை சட்டம் இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்தது காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கும் பொழுது. இதையெல்லாம் பேசாமல் உண்மைக்கு புறம்பாக பாஜக தலைவர் சொல்லி வராங்க. இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்க தகுந்தது. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது உதய் மின் திட்டத்தில் சேரலை. சேர்ந்து மட்டும் இல்லை, அவங்க அறிக்கையே கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? உதய் மின் திட்டத்தில் சேர்ந்தால் தமிழ்நாட்டுடைய உரிமை பறிக்கப்படும், தமிழ்நாட்டுடைய மின்சார வாரியத்தினுடைய கடிவாளங்கள் எல்லாம் ஒன்றிய அரசுக்கு போய்விடும், நான் இதில் சேர மாட்டேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானதாகும்னு சொன்னார். அப்புறம் எதுக்கு அவங்க இறந்த பிறகு போய் கையெழுத்து போட்டாங்க அதில்? அதன் காரணம் தான் இன்றைக்கி மின் கட்டணம் உயர்வு. இருந்த போதிலும் காங்கிரஸ் பேரியக்கம் மாண்பு முதலமைச்சருடைய கோரிக்கை வச்சிருக்கோம், மறுபரிசீலனை செய்யணும். தேர்தல் காலத்தில் பாமாயில் ரேஷன் பொருட்கள் டெண்டர் தள்ளி போனதுனால கொஞ்சம் தாமதம், விலை அதிகமானதுன்னு ஒரு செய்தி இருக்குது. ஆனால் ஒருபோதும் மக்கள் மீது மாண்பு முதலமைச்சர் சுமையை வைக்க மாட்டார்.